ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். சோயா சாஸ், முட்டைக்கோசு, கேரட், கொடமிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாத்தையும் நைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. சிக்கன் வந்து பொரித்து எடுத்து வச்சுருக்கேன். அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது, உப்பு. இதை பொரித்து எடுத்து வச்சுருக்கேன். அரை மணி நேரம் ஊற வச்சு பொரித்து எடுத்துக்கங்க. தேவையான மசாலா பொருள் முட்டை, மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மிளகுத்தூள், பாஸ்மதி அரிசியை வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வானல் வச்சுருக்கேன். சிக்கன் பொரிச்ச ஆயிலே நான் வந்து இப்போ எல்லாத்தையும் செய்யலான் இருக்கேன். வெங்காயம் சேர்த்துக்குங்க. அடுத்தது முட்டைக்கோசு சேர்த்துக்கிறேன். ஈஸியாக தான் இருக்கும், வீட்டிலே நீங்கள் செய்யலாம் ஃப்ரைட் ரைஸ் வந்து. அடுத்தது கேரட் சேர்த்துக்குங்க. அடுத்தது கொடை மிளகா சேர்த்துக்குங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கிக்குங்க. இங்கே பாருங்க, நல்லா வதக்கணும் இந்த மாதிரி. இங்கே பாருங்க, நல்லா ஓரளவுக்கு வந்து காய்கறி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து முட்டையை ஊற்றி நல்லா கருக்கிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து எல்லாத்தையுமே நம்ம வந்து காய்கறிலாம் ஒன்றா சேர்த்துக்கலாம் முட்டையோட. இந்த ஸ்டேஜில் இப்போ சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா சிக்கனையும் நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ வாங்க பாஸ்மதி ரைஸ் வந்து இப்போ சேர்த்துக்கலாம். நான் வந்து உப்பு போட்டு தான் வடித்து எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ரைஸை மிக்ஸ் பண்ணிட்டோம். அடுத்தது கரம் மசாலா சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்குங்க. அடுத்தது மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்தது மிளகாய் தூள். அடுத்தது சோயா சாஸ் சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. ஏன்னா ரைஸில் கொஞ்சம் உப்பு போட்டு எடுத்து வச்சுருக்கோம், இருந்தாலும் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், ஃப்ரைட் ரைஸ் வந்து தயாராகிடுச்சு. நீங்களும் வீட்டிலே செய்யலாம் இந்த மாதிரிலாம். இப்போ வாங்க, இதை வந்து ஒரு தட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். ஃப்ரைட் ரைஸ் வந்து தயாராகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோட உங்களை சந்திக்கிறேன்.